Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் U G T R B B R T exam result பற்றியும் சிவி லிஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம சிவி லிஸ்ட்டு பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா ஆசிரியர் தேர்வாரத்திலே இந்த சிவி லிஸ்ட்டு பற்றி ஒரு ரெண்டு ஒரு சின்ன பேராகிராஃப் அதை பற்றி கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சிவி லிஸ்ட் வந்து எப்போ வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு, ஏன்னா ரிசல்ட் வந்து நம்ம ஜூன் அப்படின்ற ஒரு சொல்லியிருந்தோம். ஆனால் பட் இப்பயே வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதேமாதிரி ஜிஓ பாஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா மே மந்த்லேயே கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் ஆகி ஜூனில் வந்து அப்போ போஸ்டிங் போடுற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க அந்த தகவல். ஸோ அதனால் சிவி லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம், ஏன்னா பிஓ எக்ஸாமுக்கு அப்படி தான் சிவி லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவி லிஸ்ட் வந்து இதுக்கு அடுத்தது வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் உங்களுக்கு. இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறைய வந்து குளறுபடிகள் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து சொல்கிறாங்க. அதாவது கொஷின் பேப்பர் வந்து question paper plus answer key வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வந்து மிஸ்டேக் அப்படின்ற ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் வந்து ரொம்ப டஃப், ஆனால் மார்க் வந்து அதிகமாக வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு ரெண்டு தகவல் வந்து கொடுத்துரு கொடுக்குறாங்க. கொஷின் டஃப்பு ஆனால் மார்க் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃபைனல் ஆன்சர் கொடுத்ததும் தப்பு அப்படின்ற ஒரு தகவலுமே வந்து உங்களுக்கு சொல்றாங்க. இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிவி லிஸ்ட் வந்து எப்போ வந்து நம்மளுக்கு ரிலீஸ் ஆக பண்ணுவாங்க அப்படின்றது, அது இல்லாம அது எப்படி வந்து கால்குலேஷன் எப்படி ப்ராசஸ் ஆகும் அப்படின்ற சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டது. கால்குலேஷன் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா இப்போ ப்ரெசென்ட்டா வந்து லாஸ்ட்ல முடிச்சவங்க அப்படின்றது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து நம்ம இந்த எக்ஸாமுக்கு அப்பியர் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வெயிட்டேஜ் மார்க் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து ரிசல்ட் மட்டும் தான் நம்மளுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ரிசல்ட்டோட மார்க்கோட அந்த வெயிட்டேஜ் மார்க்கும் என்ன பண்ணுவாங்க, ஆட் பண்ணி அதுதான் வந்து நம்மளுக்கு சிவி லிஸ்டா வந்து நம்மளுக்கு வரும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல அஞ்சு மார்க் ஆட் ஆகுறது, நாலு மார்க் ஆட் ஆகுறது, மூணு மார்க் ஆட் ஆகுறது அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு வாய்ப்புகளும் இதுல வந்து நம்மளுக்கு கிடைக்காம கூட போகலாம். ஏன்னா அந்த வெயிட்டேஜ் மார்க் அப்படின்றது நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு கேண்டிடேட்ஸ்ல இருந்தே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த மார்க் எப்படி வந்து எவாலுவேஷன் பண் பண்ணுவோம் அப்படின்றத டிஆர்பியில வந்து தகவலும் கொடுத்துருக்காங்க, பள்ளிக்கல்வித்துறை தகவலும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப அந்த கால்குலேஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயிட்டேஜ் மார்க்கை ஆட், வெயிட்டேஜ் மார்க்கு நீங்க வந்து பார்ட் பில வந்து எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அது எப்படி வந்து ப்ராசஸ் ஆகும் அப்படின்னா என்ன கேட்டகரி வரும் அப்படின்றத அவங்க எல்லாமே கம்ப்ளீட்டா செக் பண்ணி தான் அந்த சிவி லிஸ்டே வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த ரிலீஸ் டேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கண்டிப்பா வந்து ஒரு மிக விரைவில், அதை வந்து கரெக்டா வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. கண்டிப்பா மிக விரைவில் இதற்கான தகவல் வந்து கண்டிப்பா சிவி லிஸ்டுக்கான தகவல் வந்து கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ஆஸ் பர் the Jio வந்து ஜூன்ல வந்து அப்பாயின்மெண்ட் கண்டிப்பா போடணும் அப்படின்ற ஒரு தகவல் அப்படின்றது தெரியும். அது ஜிஓவே நம்ம பாஸ் பண்ணிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. ஸோ அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வித்தின் ஒரு ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ள நம்மளுக்கு கண்டிப்பா இதுக்கான தகவல் வந்து ஆசிரியர் தேர்வாரியத்துல இருந்து கண்டிப்பா நம்மளுக்கு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இந்த கால்குலேஷன் ப்ராசஸ் பாத்தீங்க அப்படின்னா டிபெண்ட் அப்பான் the உங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க். ஓகேவா? இயர் வைஸ் வந்து அவங்க எல்லாமே கால்குலேட் பண்ணி ஃபைனலாக கொடுக்கறத நம்ம சிவி லிஸ்ட்டு. அதை வந்து கரெக்டாக பண்ணி பாருங்க. இப்போ மார்க் வாங்கியிருக்கிறது ப்ளஸ் அந்த வெயிட்டேஜ் மார்க் ஆட் பண்ணி எவ்வளோ மார்க் வருது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம தொடர்ந்து இதை பற்றி எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேக்கண்ட் இருக்கு அப்படின்றத தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்ல இருந்து அப் டு லாஸ்ட் சப்ஜெக்ட் எது எதுல இருக்கோ ஹண்ட்ரட் எபோ எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க, நைன்டி எபோ எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க, அந்த ஒரு மெத்தட் ஆஃப் கால்குலேஷன் அடுத்த வீடியோ நம்ம அப்லோட் பண்றோம். அதுவும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க, நம்ம ரேஞ்ச்ல எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மார்க் அதிகமா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல. சரிங்க. இன்கேஸ் மேத்தமேட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ரொம்ப டஃப் அப்படின்ற சொன்னவங்க சொன்ன தகவல் வந்து பாத்தீங்கன்னா மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து காம்படிஷன் அதிகம் நம்மளுக்கு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் பேர் பக்கம் நம்மளுக்கு இருக்கிறாங்க மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு. சரிங்களா? ஸோ அப்போ அந்த சிவி லிஸ்ட் அப்படின்றது நம்மளுக்கு வெயிட்டேஜ் மார்க்கு இயர் வைஸ் மார்க்கே பேஸ் பண்ணி தான் நம்ம சிவி லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. ஓகேவா? மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ்க்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கான தகவல் வந்து டிஆர்பியில் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.